திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருந்தகை திருப்பராய்த்துறை திருத்தலத்திலே அருளி செய்த திருக்குறுந்தொகை என்ற ஒரு பதிகத்தை நாம் இப்பொழுது சிந்திக்கின்றோம். கரப்பரு காலம் அடைந்தவர்தம் வினை சுருக்கும் ஆறு வல்லார் கங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. மூழினார் களியானையின் ஈர் உரி ஆடினார் மறை நான்கினோடு ஆரங்கம் சேடனார் தென்பராய்த்துறை செல்வரை தேடிக்கொண்டு அடியேன் சென்று காண்பனே. பட்ட நெற்றியர் பால்மதி கீற்றினர் நட்டம் ஆடுவர் நள்ளிருள் ஏமம் சிட்டனார் தென்பராய்த்துறை செல்வனார் இட்டமாயிருப்பாரை அறிவரே. முன்பெலாம் சில மோழைமை பேசுவர் என்பெலாம் பல பூண்டு அங்கு உழிதர்வர் தென்பராய்த்துறை மேவிய செல்வனார் அன்பராயிருப்பாரை அறிவரே. போது தாதொடு கொண்டு புனைந்து உடன் தாதவீழ்சடை சங்கரன் பாதத்துள் வாதை தீர்க்க என்று ஏற்றி பராய்த்துறை சோதியானை தொழுது எழுந்து உய்மினே. நல்ல நான் மறைவோதிய நம்பனை பல்லில் வெண்தலையில் பலிகொள்வனை தில்லையான் தென்பராய்த்துறை செல்வனை வல்லையாய் வணங்கி தொழு வாய்மையே. நெருப்பினால் குவித்தால் ஒக்கும் நீள் சடை பருப்பதம் மதயானை உரித்தவன் திருப்பராய்த்துறையார் திருமார்பின் நூல் பொறுப்பராவி இழிபுனல் போன்றதே. எட்ட இட்ட இடுமணல் எக்கர்மேல் பட்டனுண்டுளிவாயும் பராய்த்துறை சிட்டன் சேவடி சென்று அடைகிற்றிரேல் விட்டு நம் வினை உள்ளன வீடுமே. நெருப்பராய் நிமிர்ந்தால் ஒக்கும் நீள் சடை மறுப்பராய் வளைத்தால் ஒக்கும் வாழ்மதி திருப்பராய்த்துறை மேவிய செல்வனார் விருப்பராயிருப்பாரை அறிவரே. தொண்டு பாடியும் தூமலர் தூவியும் இண்டை கட்டி இணையடியேத்தியும் பண்டரங்கர் பராய்த்துறை பாங்கரை கண்டு கொண்டு அடியேன் உய்ந்து போவனே.
அரக்கன் ஆற்றல் அழித்த அழகனை பரக்கும் நீர் பொன்னி மன்னு பராய்த்துறை இருக்கை மேவிய ஈசனை ஏத்துமில் பொறுக்கனம் வினை போயரும் காண்மினே. திருச்சிற்றம்பலம்.